ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மலைப்பட்டுன்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தாம்பரம் டு ஸ்ரீபெரும்புதூர் போகிற வழியில் தான் இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த மலைப்பட்டு கிராமத்தோட பஸ் ஸ்டாப்பிங். இங்கே நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்தில் ஃபேமஸான பவர்ஃபுல்லான ரெண்டு கோவில் இருக்குங்க. அந்த கோவிலை பார்க்க தான் வந்திருக்கோம். வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். இந்த ரூட்டில் தான் அந்த பஸ் ஸ்டாப்பிங்லேருந்து இறங்கி நம்ம இந்த ரூட்டில் போனோம்னா ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து அந்த கோவில் இருக்குது. இந்த கிராமத்துக்கு வரத்துக்கு பஸ்ஸெல்லாம் இருக்கான்னு நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பாக இருக்குது, நிறைய பஸ் இருக்குது. நீங்கள் தாம்பரத்துலேருந்து வரக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து வரக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து 583C, 583D இந்த ரெண்டு பஸ்ஸு வந்து எப்போவுமே வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் மலைப்பட்டு அந்த கோவில் ஸ்டாப்பிங் அப்படின்னு சொன்னீங்கன்னா நிறுத்திடுவாங்க இங்கே. நீங்கள் அந்த ஸ்டாப்பிங்லேருந்து நடந்தும் வரலாம், அங்கே ஆட்டோங்களும் நிற்கும், ஆட்டோவிலையும் கேட்டு நீங்கள் வரலாம். இங்கே ரெண்டு கோவில் இருக்குது சொன்னேன் இல்லையா? அந்த ரெண்டு கோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து கல்யாண சீனிவாச பெருமாள் கோவில், இன்னொரு கோயில் பார்த்தீங்கன்னா அனுமர் கோவில். அந்த அனுமர் வந்து 24 அடி உயரத்தில் ரொம்ப கம்பீரமாக ரொம்ப அழகாகவே சூப்பராக இருப்பார். வாங்க அந்த கோவிலில் போய் பார்க்கலாம். நம்ம கோவிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த கோவிலோட என்ட்ரன்ஸ். நம்ம இங்கே வந்து வண்டிலாம் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. டூ வீலர்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயே பார்க் பண்ணலாம். ஃபோர் வீலர் பார்த்தீங்கன்னா எதுக்கு ஆப்போசிட்டில் நிறைய இடம் இருக்குது, அங்கே போய் பார்க் பண்ணிக்கலாம். இங்கேயே பார்த்தீங்கன்னா அந்த துளசி மாலை, பூ மாலை எல்லாமே கிடைக்கிது. இது வந்து கல்யாண சீனிவாச பெருமாள் கோவில். அந்த கோவிலோட என்ட்ரன்ஸ் இதுதான். நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அமைதியாக அழகான ஒரு கோவில். இங்கே பெருமாளை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கார். நம்ம திருப்பதியில் பார்க்குற அந்த பெருமாள் மாதிரியே இருக்கார். இந்த கோவிலும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கோவிலை சுற்றி பார்த்துட்டே வந்துகிட்டே இருந்தோம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு, அமைதியாக இருந்துச்சு. நீங்கள் இந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் எங்கேயாச்சும் இருந்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் இந்த கோவிலுக்கு வந்து போங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெளியூர்லேருந்துலாம் வராங்க. அவங்க வேண்டுதல்லாம் நிறைவேறி இருக்கு போல், அதனால் அடிக்கடிக்கு வந்து போகிறாங்க. நிறைய கார்லாம் நிற்கும். விசேஷ நாள்லாம் இன்னும் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது. நாங்கள் நார்மல் டைமில் வந்ததுனால இங்கே கூட்டம் எதுவும் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஆஞ்சநேயர் இருக்கார். இந்த கோவிலோட பின்புறத்தில் இருக்கார். அழகாக இருக்கார் பாருங்க.
ஓகே, நம்ம வந்து பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வெளியே போயிட்டு இருந்தோம். போகும்போது பார்த்திங்கன்னா பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. பிரசாதம்லாம் சாப்பிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்காக போகலான்ட்டு போயிட்டுருக்கோம். இங்கேருந்து பக்கத்தில் தாங்க இருக்குது. வாங்க ஆஞ்சநேயரை பார்க்க போகலாம். கல்யாண சீனிவாச பெருமாள் கோவில் பக்கத்துலேயே தாங்க இருக்குது ஆஞ்சநேயர் கோயிலும். இங்கே பார்த்தீங்கன்னா விசேஷ நாளில் இந்த இடத்துல வந்து அன்னதானம்லாம் கொடுக்குறாங்க. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தான் ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. இதுதான் ஆஞ்சநேயர் கோயிலோட என்ட்ரன்ஸ். இங்கே வெளியில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு தேவையான வெத்தலை மாலை, துளசி மாலை, பூ மாலை, கற்பூரம் எல்லாமே விற்கிறாங்க. நம்ம இதெல்லாம் வாங்கிட்டு ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ண போகலாம். பாருங்கள், உள்ளே போகும்போதே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா 24 அடி உயரம் உள்ள ஒரு ஆஞ்சநேயர், அழகான ஆஞ்சநேயர். பார்க்கவே கம்பீரமாக சூப்பராக இருக்கார். இங்கே நிறைய பேர் வராங்க ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ண. என்னோடய ஃபேவரட் காட் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் தான். ஆஞ்சநேயர்கிட்ட நான் எது வேண்டுனாலும் எனக்கு நடந்துடும். அதனால் எனக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும். உண்மையிலேயே சொல்கிறேங்க, ரொம்ப பவர்ஃபுல்லான கடவுளுங்க இவர். இவர்கிட்ட நம்ம வந்து மனமுருகி ஒரு வேண்டுதல் நம்ம செஞ்சோன்னா கண்டிப்பாக நடக்குங்க. எனக்கு நடந்திருக்கு, அதனால தான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து வேலையில் ஏதாச்சும் பிரச்சனை இல்லை வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 3 வாரம் தொடர்ந்து இவரை வந்து விளக்கு வச்சு வேண்டிட்டு வந்தோன்னா கண்டிப்பாக நடக்குதுங்க. எனக்கு நடந்திருக்கு, அதனால தான் சொல்கிறேன். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி நடந்திருக்குன்னு எனக்கு தெரியல. அதனால தான் எனக்கு ஆஞ்சநேயர்னால் ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆஞ்சநேயர் அழகாக இருக்கார் பாருங்கள். கிட்ட போய் என்னால் வீடியோ எடுக்க முடியல, அதனால தான் கொஞ்சம் தூரத்தில் இருந்து எடுக்கிறேன். நம்ம ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணியாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதம் சாப்பிட்டுட்டே வெளியே வந்துட்டோம். உங்களுக்கும் இந்த மலைப்பட்டு கிராமத்தில் இருக்கிற ஆஞ்சநேயரையும் கல்யாண சீனிவாச பெருமாளையும் பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு தடவை வாங்க. உங்களுக்கும் இந்த கோவிலை ரொம்ப பிடிக்கும். நீங்கள் தாம்பரத்துலேருந்து வர மாதிரி இருந்தால் 12 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவில் இருக்குது. ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் 8 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவில் இருக்குது. நீங்கள் பஸ்ஸில் வர மாதிரி இருந்துச்சுன்னா எந்த பஸ்ஸில் வரணும், எப்படி வரணும்னு சொல்லிட்டேன். நம்ம ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.